அழகாபுரி பேருக்கு ஏற்றவாறு அந்த ஊர் அழகானது தான் அந்த ஊரில் வாழ்ந்து வந்த இளைஞன் குமரேசன் சோதனைக்கு மேல் சோதனைகளை சந்தித்து வந்தான் குணத்தில் அவன் ரொம்ப நல்லவன் நிறைய பேருக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டவன் தன்னால் முடிந்த நல்ல விஷயங்களை செய்து வரக்கூடியவன் இப்படிப்பட்டவனுக்கு அவன் குணத்துக்கு நேரெதிரான மனைவி அமைந்து விட்டாள் வீட்டிற்கு வந்தாலே குமரேசனுக்கு அர்ச்சனைத்தான் ஒரு சிறிய விஷயத்தை கூட ஊதி பெரிதாக்கி விடுவாள் அவனது மனைவி சோகங்களால் துவண்டு போகும் பொழுதெல்லாம் அவன் நம்பி வரும் ஒரே இடம் அங்குள்ள சிவன் கோயில்தான் இறைவா நான் என்ன பாவம் செய்தேன் என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்கிறது என்று கதறி அழுவான் குமரேசன் வாழ்ந்த ஊரில் மூர்த்தி என்கின்ற இளைஞனும் வாழ்ந்து வந்தான் குமரேசன் பள்ளிப்பருவ காலத்து நண்பன்தான் ஆனால் இப்பொழுது கிடையாது ஏழையும் பணக்காரனும் ஒரே பெஞ்சில் அமர முடியாது அல்லவா அதே போல்தான் நல்லவனான குமரேசனுக்கு அப்படியே நேர்மாறானவன் இந்த மூர்த்தி இவன் ரொம்ப ரொம்ப கெட்டவன் ஊரையே இரண்டாக்கி அதில் ஆதாயம் தேடிக்கொள்பவன் தொழிலில் கொடி கட்டி பறந்தான் அடுத்தவர் நிலத்தை ஆட்டையை போடுவது இவனுக்கு கைவந்த கலை அதனால் மாளிகை வீட்டில் ஆடம்பரமாக வாழ்ந்து வந்தான் ஊரையே உலையில் அடித்து போடுபவனுக்கு தெய்வ கடாக்ஷம் நிறைந்த பெண் மனைவியாக வாய்த்திருந்தாள் கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய மூர்த்திக்கு கோவில் கோவிலாக போகக்கூடிய அழகான குணவதி மனைவியானது கலிகாலத்தின் கோலம் என்றுதான் சொல்ல வேண்டும் நீண்ட நாட்களுக்கு பிறகு குமரேசனும் மூர்த்தியும் ஒரு இடத்தில் சந்தித்து கொண்டனர் என்னடா குமரேசா இன்னும் நீ அப்படியே தான் இருக்க போல என்று குமரேசனை கிண்டல் செய்தான் மூர்த்தி ஒன்ன மாதிரியான சந்தோஷமான வாழ்க்கை எனக்கு அமையவில்லை என்றாலும் அந்த சொர்க்கத்திலாவது நிம்மதியாக இருப்பேன் அது போதும் எனக்கு என்றான் குமரேசன் மூர்த்தி விடவில்லை இங்கே அந்த கடவுளே கிடையாது நீ சொர்க்கம் வரைக்கும் போயிட்ட கல்லான கடவுளையும் இல்லாத சொர்க்கத்தையும் தேடுற நீ தான் இந்த உலகத்துல வாழ தெரியாத முட்டாள் திருடுவது கூட ஒரு கலைதான் என்றான் மூர்த்தி இதை கேட்டு குமரேசன் கோபத்தில் பொங்கி எழுந்தான் நீ திருடித்தீங்களான் நான் மானஸ்தேன் எனக்கு அந்த இறைவன் படியலப்பான் இன்னைக்கு நான் நல்லா இல்லாம போகலாம் என் வாழ்க்கை எப்போதுமே இப்படி இருந்து விடாது ஆனா இன்னைக்கு ஓகோண்டு இருக்கிற ஒன்னு அந்த கடவுள் நிச்சயம் கண்டிப்பார் எனக்கும் ஒரு காலம் வரும் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அந்த கடவுளே உன்னை தண்டிப்பார் என்றான் குமரேசன் ஆனால் மூர்த்தி பொங்கி எழவில்லை சரி உன் கடவுள் ஒரு வாரத்துக்குள் இனி தண்டிக்கவில்லை என்றால் நீ வணங்கக்கூடிய உன் கடவுள் வெறும் கல்தான் என்று ஒப்புக்கொள்வாயா என்று திருப்பி கேட்டான் கடவுள் நம்பிக்கை அதிகம் கொண்ட குமரேசன் நான் வணங்கும் கடவுள் உன்னை நிச்சயம் தண்டிப்பார் உனக்கு நல்ல பாடம் கற்பிப்பார் அதுவும் ஒரு வார காலத்திற்குள் நிச்சயம் நிகழ்ந்தே தீரும் என்று மூர்த்தியை சபித்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான் நேராக அங்குள்ள சிவன் கோயிலுக்கு சென்றான் இறைவா ஒருத்தன் நீ வெறும் கல்தான் என்கின்றான் ஆனால் அவன்தான் இங்கே செல்வத்தோடும் மகிழ்ச்சியோடும் நல்ல மனைவியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என் உனக்கே தெரியும் கெட்டவனுக்கு நல்ல மனைவியை கொடுக்க தெரிந்த உனக்கு நல்லது மட்டுமே நினைக்கக்கூடிய எனக்கு அப்படி ஒரு மனைவியை அமைத்து தரவில்லையே என்று கண்ணீர் விட்டான் ஆனாலும் நீ என்னை கைவிட மாட்டாய் என்று நம்புகிறேன் கெட்டவனுக்கு அந்த கடவுள் ஆண்டவன் அள்ளி எள்ளி கொடுப்பான் ஆனால் கடைசியில் கைவிட்டு விடுவான் நல்லவர்களை ரொம்பவும் சோதிப்பான் ஆனால் கைவிட மாட்டான் என்று சொல்லுவாங்க அதை இன்னைக்கு வரைக்கும் நம்பிட்டு தான் இருக்கேன் கடவுளே இல்லை என்று சொல்லி திருட்டுத்தனத்தை மட்டுமே முதலீடாக வைத்து தொழில் செய்து ஒரு மூர்த்தியை நீ தண்டிக்க வேண்டும் இன்னும் ஒரு வாரத்திற்குள் அவனை நீ தண்டிப்பாய் என்று அவனிடமே சவால் விட்டு வந்திருக்கிறேன் ஒருவேளை நீ அவனை தண்டிக்கவில்லை என்றால் உன்னை மட்டுமே நம்பி வாழக்கூடிய இந்த பிள்ளை இந்த உலகத்தில் உயிருடன் இருக்க மாட்டான் தெய்வத்திடம் வழக்கத்திற்கு மாறாக புலம்பிவிட்டு வீட்டிற்கு சென்றான் குமரேசன் நாட்கள் நகர்ந்தன மூர்த்தியிடம் குமரேசன் சவால் விட்டு சென்ற ஏழாவது நாளும் வந்தது மூர்த்தியை அந்த தெய்வம் தண்டிக்கும் என்று பார்த்தால் ஒரு சம்பவம் நடந்தது அந்த ஏரியாவில் வெளிநாட்டை சேர்ந்த பிரபல நிறுவனம் தொழிற்சாலை அமைக்க தேவையான ஏற்பாடு செய்து கொடுத்திருந்தான் அந்த இடத்தை அந்த நிறுவனம் விலை கொடுத்து வாங்கியதால் மூர்த்திக்கு ஐந்து கோடி ரூபாய் கமிஷன் பணம் கிடைத்தது முதன் முறையாக அவனுக்கு மொத்தமாக கிடைத்த பணம் அது ஸ்டார் ஹோட்டல் ஒன்றில் குடும்பத்தோடு அந்த மகிழ்ச்சியை கொண்டாடி அனுபவித்தான் மூர்த்திக்கு இப்படி ரொம்பவும் நல்லவனான குமரேசனுக்கு வேறு மாதிரியான அடி விழுந்தது தனது ஒரே மகனின் முதலாவது பிறந்த நாளை உறவினர்களை கூப்பிட்டு கொண்டாட வேண்டும் விலை உயர்ந்த சாக்லேட் ஐஸ்கிரீம் கேக் தான் பர்த்டே பார்ட்டிக்கு வெட்ட வேண்டும் என்று அடம் பிடித்தால் குமரேசன் மனைவி எப்படியும் பத்தாயிரம் ரூபாய் வரை வேண்டும் என்பதால் தனக்கு தெரிந்த ஒருவரிடம் அந்த பணத்தை கேட்க போயிருந்தான் குமரேசனின் போராட்டமான வாழ்க்கை பற்றி அந்த ஏரியாவில் உள்ள அனைவருக்கும் நன்றாக தெரியும் எப்போதுமே நேரம் சரியில்லாத அவனுக்கு அப்போதும் நேரம் சரியில்லாமல் போனது காய்ந்து போய் கிடக்கும் காவேரி ஆற்றில் இருந்து திருட்டுத்தனமாக ஆற்று மணலை அள்ளி கொண்டு போன ஒரு லாரி குமரேசன் சென்ற டிவிஎஸ் பிப்டி மீது இடித்து நிற்காமல் சென்றது லாரி எடுத்த வேகத்தில் வண்டியுடன் பள்ளத்தில் போய் விழுந்தான் குமரேசன் உடம்பெல்லாம் இரத்த காயம் அணிந்திருந்த ஃபேன்ட்டு சட்டையும் கிழிந்து போனது அந்த வேகத்திலேயே வீட்டுக்கு வந்தான் மனைவியிடம் நடந்ததைச் சொன்னான் அதை கேட்ட அவள் நீ எல்லாம் ஒரு ஆம்புளை என்று நான் இதுவரை குடும்பம் நடத்தியது போதும் பெத்த பிள்ளையோட பிறந்த நாளை கொண்டாட துப்பில்லாத உனக்கு எல்லாம் எதுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க என்று கேட்டாள் உன்னுடன் குடும்பம் நடத்துவதற்கு பதில் என் அம்மா வீட்டிலேயே வாளா இருந்து விடுகிறேன் என்று கூறி பிள்ளையோடு வீட்டை விட்டு வெளியேறினாள் குமரேசன் எவ்வளவு கெஞ்சியும் பயனில்லை அவள் தாய் வீட்டிற்கே போய்விட்டாள் இவ்வளவு நடந்த பிறகும் உயிரோடு வாழ்வதற்கு அர்த்தமில்லை இந்த களிகாலத்தில் நல்லவனாக வாழ்வதே தவறு என்று முடிவு எடுத்தான் அங்குள்ள மலை உச்சிக்கு போனான் இறைவா என்னுடைய வாழ்க்கை அப்பொழுது உயர்ந்துவிடும் இப்பொழுது உயர்ந்து விடும் என்று காத்து கொண்டிருந்தேன் ஆனால் எதுவும் நடக்கவில்லை நல்லது மட்டுமே நினைத்து நான் மேலும் மேலும் கஷ்டப்பட்டேன் கெட்டது மட்டும் செய்பவன் இன்னும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக செல்வத்தோடும் நல்ல மனைவியோடும் வாழ்கின்றான் நான் இந்த பூமியில் பிறந்தது தவறு இல்லாத கடவுளை நம்பியது இன்னும் தவறு என்று கத்திவிட்டு மலை உச்சியில் கண்களை மூடிக்கொண்டு கீழே குதித்தான் என்ன அதிசயம் நடந்ததோ அவனுக்கு ஒன்றுமாகவில்லை பிரம்மாண்டமான ஒரு கை அவனை தாங்கி இருந்தது நிமிர்ந்து பார்த்தான் குமரேசன் இறைவன் சிவபெருமான் அவனுக்கு காட்சி தந்தார் கடவுளை நேரில் பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தும் கோபத்தில் திரும்பிக் கொண்டான் கடவுள் அமைதியாகவே கேட்டார் குமரேசா என் மீது உனக்கு ஏன் இவ்வளவு கோபம் நான் தான் வந்துவிட்டேனே இறைவா உன் நான் கடுமையான கோபத்தில் இருக்கின்றேன் இந்த உலகத்தில் கெட்டவர்கள் எல்லாம் சந்தோஷமாக வாழ்கிறார்கள் நல்லவர்கள் மட்டுமே சோதனைக்கு ஆளாகிறார்கள் என்னுடன் படித்த மூர்த்தி கேடு கெட்டவன் ஆனால் அவன் அமோகமாக வாழ்கிறான் நேற்று கூட அவனுக்கு ஐந்து கோடி ரூபாய் கிடைத்திருக்கிறது ஆனால் என்னுடைய வாழ்க்கை ஐந்தாயிரம் ரூபாய்க்கு பிச்சை எடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது நல்லவர்களை நீங்கள் இப்படித்தான் சோதிக்க வேண்டுமா இது உங்களுக்கே நியாயமாக இருக்கிறதா மனதில் இருந்த அனைத்து வேதனைகளையும் இறைவன் முன் கொட்டி தீர்த்தான் குமரேசன் குமரேசா நீ ஏழையாக வாழ்வதிலும் ஒரு காரணம் இருக்கிறது நீ கூறிய கெட்டவனான மூர்த்தி பணக்காரனாக வாழ்வதிலும் ஒரு காரணம் இருக்கிறது கெடுதல் மட்டுமே ஜென்மத்தில் நல்ல காரியங்களை செய்திருக்கிறான் அதற்கான பலன்களை இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறான் முற்பிறவியில் பாவம் செய்த அனைவரும் அனுபவித்தே தீர வேண்டும் என்பது நீயதி அதுதான் உன் விஷயத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது நீ இந்த ஜென்மத்தில் நல்லவனாக வாழ்ந்ததால் நீ செய்த பாவத்துக்கான பாதி கர்மவினை பலன்களை நானே ஏற்றுக்கொண்டு விட்டேன் கெடுதல் செய்தும் நன்றாக வாழ்கின்றானே என்று நீ குறிப்பிடும் மூர்த்தி போன ஜென்மத்தில் செய்த நற்காரியங்களுக்கான பலன்களை இதுவரையில் அனுபவித்துவிட்டான் இனி அவன் செய்த செய்யப்போகும் பாவங்களுக்கான தண்டனையை இந்த பிறவிலேயே அனுபவிப்பான் எந்த சூழ்நிலையிலும் இன்னொருவனோடு உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே உன் கடமையை செய் அதற்கான பல நிச்சயம் ஒரு நாள் கிடைத்தே தீரும் என்று விட்டு மறைந்தார் இறைவன் நாட்கள் வேகமாக நகர்ந்தன அடுத்தவர்களை ஏமாற்றி சொத்துக்களும் பணமும் சேர்த்த மூர்த்தி வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் வசமாக சிக்கி கொண்டான் அவன் ஏற்கனவே செய்த அனைத்து தில்லாலங்கடி வேலைகளும் வெளிச்சத்துக்கு வந்தன அவனது சொத்துக்களை அரசாங்கம் பறிமுதல் செய்தது நீதிமன்றம் அவனுக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது அதே நேரம் குமரேசனின் வாழ்க்கையும் அப்படியே தலைகீழாக மாறிப்போனது தமிழக கேரளா எல்லை பகுதியில் அமைந்துள்ள மனைவியின் தாய் வீட்டிற்கு அவளை அழைத்து வர சென்ற கதிரேசன் வாங்கிய கேரள லாட்டரி சீட்டுக்கு இருபத்தைந்து கோடி ரூபாய் பரிசு விழுந்தது ஒரே நாளில் கோடீஸ்வரனாக மாறிவிட்டான் குமரேசன் இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்து இதுதான் அடுத்தவர்களை ஏமாற்றி பணக்காரர்களாக வாழ்பவரின் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தற்காலிகமானது இவ்வளவு கெடுதல் செய்த பிறகும் அவர்கள் நன்றாக வாழ்கிறார்களே என்றால் அவர்கள் முன்ஜென்மத்தில் செய்த புண்ணியங்களே காரணமாக இருக்கும் முற்பிறவியில் புண்ணியம் செய்து இப்பிறவியல் பாவங்கள் செய்ய ஆரம்பித்தால் புண்ணியத்தின் பலன் குறைந்து கொண்டே வந்து அது முடிந்த பிறகு பாவத்துக்கான தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும் சோதனைகள் நிறைந்த ஏழ்மையான வாழ்விலும் நல்லது மட்டுமே செய்து வாழ்ந்தால் உயர்வு ஒரு நாள் வந்தே தீரும்